ஓம் நம சிவாயம் வாழ்க, சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். நான் உங்களுடைய ஜோதிடர் பிரபாகரன். போன match India women versus Pakistan women நம்ம சொல்லியிருந்தோம். நம்ம சொன்ன மாதிரியே இந்திய அணி முதல் பேட்டிங் பண்ணி வெற்றி பெற்றாங்க. பட் த்ரீ ஹண்ட்ரடுக்கு மேலே போகும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அது மட்டும் கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. மற்றபடி நம்ம சொன்ன விஷயங்கள் ஏறக்குறைய ஓரளவுக்கு நம்ம சொன்ன மாதிரியே போன மேட்ச் வந்து நடந்துச்சு. நேற்று மேட்ச் வந்து என்னால் போட முடியல, மன்னிக்கணும். நிறைய ஜாதகம் நமக்கு பெண்டிங்கில் இருக்குது. ஸோ அதை பார்க்கணும். அதை பார்க்கக்கூடிய காரணத்தினால நேற்று ஃபுல்லாகவே உக்காந்து நம்ம ஜாதகங்கிறது ஃபுல்லாக உட்காந்து பார்த்து முடிச்சிட்டோம். ஸோ இனி வரும் காலங்களில் கண்டிப்பாக நம்மளுடைய யூடியூப் சேனலில் உமன்ஸ் வேர்ல்டு கப்புக்கான ப்ரிடிக்ஷன்ஸ் கண்டிப்பாக வரும். ஒரு வேளை நம்மளால் வீடியோ பதிவு பண்ண முடியலை அப்படின்ற பட்சத்தில் நிச்சயமாக நம்மளுடைய telegram சேனலில் உங்களுக்கு அப்டேஷன் அப்படின்றத நம்ம கொடுத்துருவோம். போன மேட்ச் வந்து ஓரளவுக்கு நமக்கு ஒரு வெற்றிகரமாக போச்சு. ஸோ இந்த மேட்ச் அப்படிங்கிறது எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதாவது இன்றைக்கான match England women versus Bangladesh women. So இந்த மேட்ச் எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா குவஹாட்டி அசாம் மாநிலத்தில் பிற்பகல் மூணு மணிக்கு இந்த மேட்சுங்கிறது தொடங்குது. ஏறக்குறைய இன்றைக்கான ஜாதக அமைப்பு, அதாவது நம்மளுடைய பஞ்சாங்க அமைப்பு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பிரதமை திதி, ரேவதி நட்சத்திரம், புதனுடைய ஆதிபத்தியத்தில் முழு சித்த யோகத்தில் நடக்கக்கூடிய இந்த மேட்சில் வெற்றி பெறுவதற்கான அமைப்பு யாருக்கு இருக்குது, அதே மாதிரி ஆறுடம் ஆறு என்ன சொல்லுது அப்படிங்கிறத பார்க்கலாங்க. வெற்றி பெறுவதற்கான அமைப்பு அப்படின்னு வச்சு பார்க்கும்பொழுது நமக்கு இங்கிலாந்து உமன் வெற்றி பெறுவதற்கான அமைப்பு தான் நமக்கு வந்திருக்கு. ஆறுடம் ஆறு, ஆறுடம் ஆறில் ஆறுடம் ஒன்று என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கிலாந்து உமன் அணி சேசிங் பண்ணி வின் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கு. ரெண்டாவது டார்கெட் அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா பிலோ டூ ஹண்ட்ரட், அதாவது இரநூறு ரன்னுக்கு கம்மியாக ரன்ஸ் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு. மூணாவது ஆறுடம் ஃபஸ்ட்டு ரெண்டு மூணு ஓவர்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஏறக்குறைய ஒரு ரெண்டு விக்கெட் மூணு விக்கெட் சரு சரு சருன்னு போகக்கூடிய அமைப்புகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி மூணாவது ஆறுடம் வந்திருக்கு. நாலாவது ஆறுடம் இந்த மேட்ச் அப்படிங்கிறது எப்படி வந்திருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா பவுலர்ஸ் அண்ட் ஆல்ரவுண்டர் டாமினேட்டட் மேட்சாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது வந்திருக்குங்க. அடுத்தது ஐந்தாவது ஆறுடம் அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் சரிங்களா, அதாவது ரெண்டு கிரிக்கெட் பிளேயர்ஸும் மோதிக்கிற மாதிரியோ, இல்லை அதில் ஒரு இன்ஜுரி ஆகிற மாதிரியோ, இல்லை வந்து ஒரு ஒரு நகைப்பை ஏற்படுத்தக்கூடிய சில நிகழ்வுகள், அதாவது ஒரு ஈஸியான கேட்சை வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறது, இல்லை இந்த ரன்னிங் ஓடும்போது மிஸ் பண்ணுவாங்க இல்லையா பிளேயர்ஸ் வந்து, அந்த மாதிரி சில நிகழ்வுகள் இந்த மேட்ச்சில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆறாவது ஆருடம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஏறக்குறைய ஓரளவுக்கு பங்களாதேஷ் உமன் அணி ஈடு கொடுப்பாங்க, ஓரளவுக்கு நல்லாவே விளையாட பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஆனால் பண்ணாலும் ஒரு குறிப்பிட்ட டைமில் வந்து பார்த்திங்கன்னா இங்கிலாந்து உமன் வந்து அழகாக அடித்து மேலே கொண்டு வந்துடும் அப்படிங்கிற மாதிரி தான் ஆருடம் வந்திருக்கு. சரி, பார்க்கலாங்க இந்த நம்மளுடைய இந்த மேட்ச் எந்த அளவுக்கு வந்து நம்மளுடைய ஆருடம் மற்றும் வெற்றி கணிப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ப்ரோ கபடி லீக்குக்கான மேட்சஸோடைய ரிசல்ட்ஸ் வந்து நம்ம டெலிகிராமில் அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் நம்ம டெலிகிராம் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ளே வாங்க. இப்போ இந்த மேட்சஸ், அதாவது யூடியூப்பில் என்னால் வீடியோ போட முடியாத சமயத்தில் நம்ம டெலிகிராமில் தான் அப்டேட்டுங்கிறத கொடுப்பேன். ஸோ வேணுங்கிற நண்பர்கள் டெலிகிராமில் அப்டேட் ஆகிக்கோங்க. அதே மாதிரி தனிப்பட்ட ரீதியான ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா டெலிகிராமில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஜாதகம் அனுப்பிச்சி விட்டீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஆலோசனை அப்படிங்கிறது கொடுப்போம். சரிங்களா? நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வணக்கம்.